பெரிய மணி காணாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டுங்களுக்கு மாட்டுங்களுக்கு மணி தான் கட்ட போகிறோம். உங்க ஆத்து மணி ஆடினது கயிறு கட்டியாச்சுமா?
ம்.
நாங்க பாருங்களேன், கயிறு கட்டியாச்சு. புத்தம் புதுசா இருக்கு. இதுவும் வெள்ளச்சி மாதிரி இருக்கு, கயிறும் வெள்ளச்சி மாதிரி இருக்கு, வெள்ளையா.
ம். என் ஆட்டுக்கு மட்டும் கயிறு மாத்திட்டீங்களா?
ஆமா, இன்னும் என்னோட ஆத்துக்கு அப்புறம் வந்து தியா ஆத்துக்கு அண்ணா ஆத்துக்கு, இங்க மூணு பேத்துக்கு மணி கட்டியாச்சு. இது வந்து என்னோட ஆத்துக்கா, ரெண்டு ரெண்டு பேத்துக்கும், ரெண்டு இங்க பேத்துக்கும்.
ம். ம். எங்க இது ஏன் மணி கண்டோம்? எத்தனைடா இருக்கு? 5 இருக்கா?
ஆமா, இது மூணு பேத்துக்கும், எங்க மூணு பேத்துக்கும், இந்த ரெண்டு இங்க ரெண்டு பேத்துக்கும்.
ம்.
அண்ணன் கை மாட்டானே, யாருக்குன்னு தெரியல. காலைக்கா தான் இருக்கும். இங்க பாருங்கம்மா.
சாப்பிட்றது நினச்சிக்கிட்டானா?
ஆமா, கெடாவுதான். சிக்கு பொத்து எப்படி இருக்கிறா செல்ல குட்டி. உங்களை கயிறு கிடையாதுராச்சி
காலையில் எழுந்தால் சொல்லாமல் இந்த சாணி அள்ளணும். அது என்னைக்கு அந்த பழக்கம் வரும் தம்பி? ஏன் சார்? ஆ,
பாக்குறாங்க பாருங்களேன், அங்க பாக்குறாங்க.
ம்.
அவங்க மட்டும் கையை கட்டுறாங்க, எங்க மட்டும் கையை கட்ட மாட்டாங்க அப்படின்னு கருப்பி பாக்குறா.
ஆட்டு மாட்டுன்னு சொல்லாமல் ஏதாவது வேலை செய்.
இவனும் என்ன வாயில கடிச்சு கிடக்குடா, வாயிலெல்லாம் கட்டிக்கூடாதா செல்லக்குட்டி. பெருமை என்ன அப்பா, நம்ம பார்க்காம அசபுத்தா இருக்குது, ஒண்ணு தெரியாம குச்சி மாதிரி.
ம்.
நீ என்னை குச்சியெல்லாம் தூக்கி வரும்போடுறான்
இது
சரி, எங்கே வாங்குனீங்க மணி?
சந்தையில்.
ஆமா, சண்டையில
எவ்வளோ ஒன்றும்?
ஒண்ணு. அப்பா ஒண்ணு எவ்வளோப்பா?
அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு.
ம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டா?
அப்படியா?
ஒண்ணு எவ்வளோப்பா?
பெருசு ஒரு ரேட்டு, சின்னது ஒரு ரேட்டு.
ம்.
இது பெருசு,
ம்.
அப்புறம் இது ஒரு பெருசு, இது ரெண்டும் பெருசு,
போனாவே
ம்.
மித்தெல்லாம் சின்னது.
சரி, கட்டுங்க.
சரி சரி சரி, கட்டல கட்டல.
டேய் சொரிஞ்சு விட்றேன்ல, ஒன்று கூட விட மாட்டியா? ம்.
ஒயிட் மேன்
என்ன ஆத்த பார்த்து பண்ற வைப்ப?
அலைக்கு அலைக்கு ஒன்று கட்டி விட்ருக்கடா.
ஆமா,
என்ன சவுண்டு கட்டு தெரிச்சு ஓடுறான்?
அவங்களுக்கு பட்டாசுனாலும் பையன், சவுண்டுனாலும் பயம்.
பட்டாசு நினச்சிக்கிட்டானா?
ஏய், அதுல சின்ன மணி 3 கூடு, மீதி 2 அவங்களுக்கு.
இந்தாடா டேய், டேய்.
டேய் இதில் ஏதோ ஆட்ட கட்டுங்க.
ஆட்டுக்கா?
ம், பெருமை கட்டி.
உன்னோட குட்டி ஆட்டு கட்டிடலாம். என் ஆட்டுக்கு என்கிட்ட ஒன்று இருக்கு, தருத்தா? இந்த மாதிரி
அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அப்புறம் ராவடி பண்ணுறான் அழகி. தியா ஒயிட் மேன் அவுட்டு விட்டுட்டான்.
முத்து தள்ளிடும் ஒரு என்னையே தள்ளிட்டேன். அப்பா
டேய் டேய் தண்ணி பாரு அங்க இருக்குது.
இல்ல இங்க பேல வாடி.
மௌனே
அப்பா எனக்கு ஒரு ஹேர் இது மட்டும் எடுத்தாங்களே.
எதிரா
இது
டேய் வாதியா.
எதிரா மணியா?
ஒரு
அது எடுத்துக்கடா, அது கூட வாடா எடுத்துடணும்.
ஏ இருபது கட்டிக்கலாம்டா, இங்கே வாடா.
இங்கே தண்ணி வேணுமாம்மா அழகிக்கு? இந்த ஒயிட் மேனுக்கு தண்ணி வேணுமாம்மாவா?
இதான் அந்த பக்கெட்ல இருக்குமே.
டேய்
இங்க உட்காந்து நீ இருக்கிறமா.
ஏன்டா ராவடி பண்ணுற அழகி அவங்ககிட்ட?
அவர் இப்ப மாடுங்களையும் சேர்த்து மேய்க்கிறாராம்.
ஆ
அன்னைக்கு செவலையும் ஒரு மிதி மிதிச்சான், கையா கையான்னு கத்திட்டு ஓடனான்.
ஆ ஆ
துரத்துறாரு கடிக்கிறதுக்கு.
ஆஹா, அதான். ஐயோ.
அவர் எல்லாத்தையும் அவர் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர பாக்குறாரு.
ஆஹா. ஆடு கோழி எல்லாம் மேய்ச்சி இப்போ வாத்தை மேய்ச்சி இப்போ மாட்டை மேய்க்கிறாரு.
எழுபது அவுக்கிறது எப்படி இருக்கு?
ஒயிட் மேன்
பையன் டைட்டாக இருக்கு.
எந்த தைரியத்தில் பாரு ஒயிட் மேன் அப்படி விட்டுருக்குறான்.
அது முடிச்சா
ஓடி வந்து முட்டினானா.
அடுத்துடலாமா?
சின்னதெல்லாம் நமக்கு, அதாவது நம்ம மூணு பேர் ஆட்டுக்கு, பெருசெல்லாம் உங்களுக்கு, உங்களுக்கு எது பிடிச்சதோ எடுத்துக்கோ.
அந்த முடிச்சோட அவுத்துரு, அறுத்துரு, அந்த பக்கம் அறுத்துரு.
ஐயா கத்தி எடுத்து வாடியா.
ஐயய்ய, என்னடா பண்ணுற அழகி?
ஐயா கத்தி எடுத்துடா போடா.
ஆ ஆ சரி.
இது பாரு, பிளாஸ்டிக் டப்பாலாம் போட்டு உடச்சி வச்சிட்டு இருக்கிறான்.
கட்டுதான் கட்டலாம்டா.
கால் கடையில் பாரு எப்படி வச்சிருக்குதுன்னு.
அப்பெல்லாம் விட்டுருவாரு.
கட்டு கம்பிலையா?
ம்,
கட்டு கம்பியில அந்த கருப்பு இருக்குல்ல, அதுல வேணா கட்டலாம்.
இது ரெண்டும் அவங்க ரெண்டு பேத்துக்கும்.
குட்டி பசங்களுக்கு ஒன்று கட்டி விட்டுருங்க.
இங்க பாரு, இங்க இருக்கு பாரு,
ஜிங்கு ஜிங்குன்னு ஆட முடியாம அப்படியே உட்காந்து போவாங்க. எல்லாமே தான் இருக்கும்.
இவனுங்களுக்கு கழுத்து கயிறே இல்ல.
கழுத்துல இருக்கு பாரு. கட்டு கம்பியில கட்டினா துரு பிடிச்சி கட்டாயிருந்தாது,
ஆமா,
இப்போ இங்கே பிளாஸ்டிக் போட்டு
மேலெல்லாம் சுத்தம் மாட்டுங்களுக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே பக்கத்தில் எல்லாமே குச்செல்லாம் பிடுங்கிட்டாங்க.
இன்னும் ராவடி பண்றாங்க பயணி.
அங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாருங்கள், எல்லாம் ஃப்ரீயாக இருக்குது. மழையும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
மாட்டுகள் கயிறுங்க.
ஏய் கத்தி
காலையில் பார்த்தீங்கன்னா இப்போ மணி 8:30 மணி ஆயிடுச்சு.
அடி மாட்டுகளுக்கு கயிறு இருந்தா
இன்னைக்கு வந்துட்டு பக்ரீத்துங்க,
அதான்
அம்மா உங்களை வந்து தானே உங்களை வந்து நமக்கு நம்ம மூணு பேத்துக்கு அது இல்ல மாட்டுக்கு
வெள்ளிக்கிழமை. ம் ம் இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை பக்ரீத், ஸ்கூல் எல்லாம் லீவு. அதனால் புதன்கிழமைக்கு எங்கள் ஊர் சந்தையில் வந்து மணியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப நாளாவே வந்து மணி வாங்கியெல்லாம் கட்டணும் அப்படின்ட்டு. ஏன்னா மாடு ஆடெல்லாம் மேய போகும்போது எங்கே மேயுது என்னன்னு தெரிய மாட்டேங்குது.
என்னோட குட்டி ஆட்டுக்கு எடுத்துட்டு வரேம்மா. அம்மா என்னோட குட்டி ஆட்டுக்கு எடுத்துட்டு வரேன்.
அதனால் மணி கட்டி விட்டுட்டா அது சவுண்டில் எங்கே இருக்கும் அப்படிங்கிறனால தெரியும்.
குட்டியா
மணி கட்டினா தான் தெரியும் ஆடு மாடு எங்கே மேயுது அப்படின்னு.
அப்படியே கூட கொடுத்து விட்டுறலாம் நம்ம கழுத்து கயிற்றுல.
அதனால தான் சரி இன்றைக்கி மணி இது பண்ணலான்ட்டு.
கட்டிடலாம்.
கட்டலாம்னு இன்னைக்கு சொல்லிட்டு எல்லாம் கட்டிகிட்டு இருக்காங்க. கயிறு மணி எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்குறாங்க. இன்றைக்கி ஸ்கூல் லீவ். இன்றைக்கி நாளைக்கு நாளான்னைக்கு தம்பிக்கு மட்டும் நாளைக்கு இருக்குங்க சனிக்கிழமை. டேய் ஏ சந்தையில் சோளக்கதிரெலாம் வாங்கி சாப்பிட்டீங்களா? ஏ விட்றா, டி அழகி விட்றா. பாரு, இங்கே பாருங்களேங்க, இங்கே ரெண்டு பேர்த்தையும் பாருங்க.
அது
ஏன்டா இப்படி பண்ற? அவன் சாப்பிட்றப்ப இழுத்துட்டு வர நீயே. டேய்
ரொம்ப சண்டை போடுறாங்க.
அதான்
ஊத்துட்டீங்களா?
ஆ அவுத்தான் இருக்குது. அந்த சோளக்கதிர் ஓலைக்கு வந்து ரெண்டு பேரும் சண்டை பாரு. பா இப்போ
மணி கட்டிட்டா மலைக்கு போகும்போது கயிறோட விடக்கூடாது, கயிறு அவுத்து விட்டுறணும்.
ம்
தூக்கிப்பா.
அது
இங்க பாருங்களேன் ஃப்ளேம்ஸ். இந்த வாடு பையா.
அந்த கழுத்துக்கு இதை இந்த சைடு எடுத்துடு, மணி அந்த சைடு இருக்கட்டும். கயிறு அவராத மாதிரி இருக்கணும். என்ன
இப்ப இதுக்கு மாத்த போறோம் குட்டிக்கு.
எதுக்கு? அதுக்கு எதுக்குடா
இந்த கயிறு ஒன்று எடுத்து போட்டு விட்டுறலாம் இல்லைன்னா
அம்மா அதுவும் தஞ்சு போச்சுனாமா.
கழுத்துக்கு
அரே நான் குட்டி இல்ல. ஏய்
சாணி போடுறான்?
கையில வாங்க குட்டி ஃபர்ஸ்ட் புடி.
நாளைக்கு அந்த மாதிரி கட்டினா கூட அவுத்து வச்சிடலாம்.
இப்போ மட்டும் நான் எடுத்து போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி கயிறு போட்டால் தான் ஈஸியாக இருக்கும்.
ம்
போட்டுடலாமா இந்த மாதிரி?
ம்
பாத்தியா? சத்தமே கேட்க மாட்டேங்குது. ஆமாடி, குட்டி மணிங்க எப்பயுமே
ஒயிட் மேன், ஒயிட் மேனுக்கு தான் புது கயிறு புது மணி. White man, hello white man, hi
ஏன் சின்ன கயிறு போய் இன்னொன்று எடுத்துருவாங்க.
How are you?
சொல்லுங்க.
கண்ணார புண்ணு.
இல்லையா?
இங்க மூக்குல.
கழுத்துக்கு மட்டும் கயிறு எடுத்துருவாங்கடா ஆட்டுக்கு.
எடுத்துடா.
மாட்டுக்கு, ஆத்துக்கு இல்ல.
ஒயிட் மேன்.
இவனை பாருங்கம்மா, இங்க பின்னாடி இந்தா.
ம். இவங்களுக்கு கட்டியாச்சா?
இவன். ஆ இல்ல, இது கொஞ்சம் தான் இது கயிறு
இவனுக்கும் மணி இருக்கா? ம்.
கெடாவுக்கு ஒரு மணி கட்டிடுங்க.
புதுசு.
இவனுக்கா? பெரிய கடாய்க்கா?
ஆ
அப்புறம் வந்து கருப்பாட்டுக்கு ஒரு மணி, கல்கி ஆட்டுக்கு ஒரு மணி,
ஆ
ம்.
என்னோட இது என்னோட ஆத்துக்கு, குட்டி ஆத்துக்கு கட்டியாச்சு.
இல்லைன்னா ஆதிஸ் ஆட்டுக்கு ஒரு மணி.
பயந்துக்கு வர்றதுக்கு பாத்தீங்களா?
ம். அப்ப சொரிய சொரிய சொரிஞ்சு கத்து கொடுத்துட்டாரு. ஆ?
உடம்ப காட்டுதா
அதுக்கு தள்ளி விட்டுற போறாங்க அந்த குச்சை. அதே முட்டை கொடுத்துட்டு இருக்கோம்.
இவனுக்கு.
ஆ?
இங்க பாருங்கம்மா,
இவனுக்கெல்லாம் வேணாம்டா.
தோங்க பாருங்க, தூசி அளவு.
ஏய்
அப்படி எல்லாரும் கேட்பாங்க சொரிஞ்சு விட சொல்லி.
கயிறு மாட்டு.
இவங்க பாருங்க, ஏதோ சாப்பிட்டு வாய் முட்டை.
ம்.
ஏண்டி அழகி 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 ஏண்டி அழகி உடையப்பா.
என்ன முட்டை வரா?
அவங்களுக்கு அது சரி பிடிக்கல.
கிடா கிட்ட போய் நிக்க சொல்லுங்க மாமா. டியாவ மா,
ஆ ஆ.
அவன் ஆள்கிட்டே போயிட்டான்.
டியாவ கெடா கிட்ட போய் நிக்க சொல்லுங்க. டியா கெடா கிட்ட போய் நில்லு.
அவன் படுத்துருக்கிறாடி வாடகை.
நான் இப்படி
வாங்கப்பா, ஆட்டு கட்டுங்க. அம்மா ஆட்டுக்கு இல்ல, ஐயா கை கேட்டுக்கு கை கேட்டுக்கு
என்ன ராத்து கத்துங்க வாங்க.
வாங்க.
ஏய் கயிறு ரெண்டு சுத்தா போடுற, ரொம்ப கீழே தொங்குது.
ஆ ஆ கட்டுங்க.
கத்துங்க என்னோட ராத்துக்கு.
உங்க ஆட்டுக்கா
ஆமா,
ஆமா, அப்புறம் என் ஆட்டுக்கு, அப்புறம் அண்ணா ஆட்டுக்கு.
கயிறு?
போயினா
ஏன்டா சொரிஞ்சு விடணுமா உனக்கு?
என்ன பண்றீங்க?
ம். எனக்கு வந்து சொரிஞ்சு விடணுமாமாங்க. சொரிய சொரிய கற்று கொடுத்துட்டாங்க. இப்போ யாரை பார்த்தாலும் சொரிஞ்சு விடுங்கன்னு சொல்லிட்டு இப்படி கம்முன்னு நின்றுக்கிறது. ஒரு ஆள் சொரியணுமாம்மா.
நான் சொல்லி விட்டா
ம். அதுக்கு உடம்புல சொரிஞ்சு விடணும்டா.
ஆ
ம்.
உடம்பு சொன்ன வச்சா திக்கானே.
ஆ கட்டி விடுங்க.
முட்டிடுவான்.
அப்பா என்னவே எட்டு வரைக்கும் வந்துட்டியா நீ?
நில்லுடா, ஒண்ணு புட்டு வச்சுக்கலாம்.
அண்ணன் இன்னும் ஒயிட் மேனை கட்டிகிட்டே இருக்கிறான்.
அப்பா
ஆ
அப்பால ஒரு நிமிஷம் போதும்.
என்ன ராத்து காட்டி விடுங்க.
ஆட்டுக்கு அழகா ஒரு பிள்ளைக்கா.
ஆட்டுக்கெல்லாம் மணி கட்டுவாங்களா?
என்னோட ஆடு மணி எங்க?
ஆ
என்னோட ஆடு மணி
அப்புறம் ஆடு ஓடுறது ஒடியாறதெல்லாம் எங்கேருந்து தெரியும்?
இதா இதான்
இது இது கெடாய்க்கு போட்டுடலாம்.
இந்தாங்கப்பா, கயிறு மாட்டி விட்டுருங்க. என்னோட ஆடு வேணும்.
கயிறை மென்றுப்பான் நாட்டாங்க. இது இவன்
இல்லப்பா, ரெஸ்ட் கொடுத்தாப்பா.
ரெஸ்ட் ரூம்லாம் கிடையாது. பாரு கயிறை மென்றுது.
இல்லைப்பா, கடா சின்ன கடாவா?
சரி பரவாயில்ல,
ஆ
ஆ மென்டலாக எடுத்துருவாங்க.
கட்டி விடுங்க என்னோட ஆத்துக்கு.
கயிறை மெல்லுது.
என்னோட ஆத்துக்கு கட்டி விடுங்களேன்.
குட்டி ஆட்டுக்கு பையன் வாங்க பையன்.
வைக்கும் போது கழட்டிக்குவான் மணியை, பார்த்துக்கோ.
உங்க யாரு? இவனா? உனக்கான கயிறு புதுசா இல்லாம இருக்கு. அப்பா இங்க வாங்கப்பா.
ம்,
என்னடா கழட்டுறீங்க கட்டுறீங்க?
அது இறக்கமா இருக்கு.
ம்,
அப்பா கயிறு, அப்பா கயிறு மாத்தி விடுங்கப்பா.
கயிறுலாம் மாற்ற வேண்டாம், அது மாட்டுக்கு போடுற கயிறு.
அவனா அண்ணன் கிட்ட கொடுத்துடா, அண்ணன் மாத்திக்கிட்டோம்.
இன்னும் என்ன ஒன்று இருக்கா?
இந்த அது ஒன்று கடைசி மணி.
அடே சிந்தாடா இந்தா.
இதுக்கப்புறம் அடுத்த வாரம் வாங்கி தான் மாட்டணும்.
ம், போதும், இருக்கிறதே போதும்.
இல்லைங்க, அதெல்லாம் இல்லை,
ஏய் இவனுக்கு
அதெல்லாம் மாற்றலை.
5. இன்னும் எத்தனை ஆட்டுக்கு?
இந்த மாடுக்கு மாற்றணுமா கயிறு?
இன்னும் ரெண்டே ரெண்டு தான். 8 வாங்கிட்டு வந்துருக்கலாம். நீ கல்கேட் என்ன சொன்னா கூட நிக்கவே நிக்காதுப்பா. அது சரி வாழுப்பா.
இல்ல பயம்.
அந்த கருப்பு இது ஒயர் இருந்துச்சு பாரு, அதை எடுத்துட்டு வாடா.
கருப்பு அது
அண்ணாட்ட இருந்தது. டேய் அந்த கருப்பு ஒயர் எங்கடா?
நான் மேலே இருக்கு.
அந்த நாக்கு அந்த கைத்துக்கிட்ட மூலையில் மேலே இருக்கு பாரு.
இதுவா?
ஆ
உன் கல்கேட்டு கம்பியா?
அப்பா
விடாங்கோ.
ம்,
இது
அதெல்லாம் வேணாம் பாப்பு.
அவன் ஆட்டி ஆட்டி விளாடுறான். ஏடா பையன்.
ஏய் ரெண்டு பேரும் அங்க பாரு.
அம்மா பின்னாடி
கட்டியாச்சு.
கட்டியாச்சா? அவங்க பொண்ணு பாரு, என்னமோன்னு போய் பார்க்குது.
அதுக்கும் கட்டி விட்டுருக்கு, அந்த பொண்ணுக்கும் கட்டி விட்டுருக்கு.
அப்படியா? அதுக்கு குட்டி, இதுக்கு பெருசு.
குட்டியா. போ.
ஓகே, எல்லாத்துக்கும் மணி கட்டியாச்சா?
ஆமா,
1, இங்கே 2, இவனுக்கு ஒன்று 3, அப்புறமேட்டுக்கு நம்ம மாட்டு பசங்க 2, 5 கட்டியாச்சு.
5
ஓகே, சரி, வீடியோ முடிச்சுக்கலாமா?
ஜிங்கு ஜிங்கு ஜான் ஆடு.
பாய் பாய் சொல்லிடுங்க.
முடிச்சுக்கலாமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
மாட்டுக்கு முடி வெட்டுறாங்களாப்பா? கொம்புக்கு முடி வெட்டுறாங்க.
பாய்
ஏன் நம்ம மூஞ்சில கலப்பிச்சு.
இல்லையே.
கல்கி பாய்
பார்த்தா கொம்பு
பாய் பாய்.
பாய்.
வளருமா அப்படின்னா இல்லை.
ம்
நீங்க என்னமா இங்க மட்டும் நீட்டமா ஒண்ணு இருக்கு உங்களுக்கு முடி.
ஆமாண்டா, பாய்ங்க, பாய் பாய் பாய்.
பாய் மட்டும் பசங்களா.
இந்த இடத்துல கட்டுவாங்க. கொம்பு நிறையா இருக்கு.
ம்.
அம்மா அப்பா நீ அடிக்கிறா.
இந்த மாதிரி தான் கரெக்டாக இருக்கும்.
நான் உன்னை தள்ளி விடுறேன்.
வாடி பின்னாடி.
வர முடியாது.
இப்ப தள்ளி விடுறேன். 3, 2, 1.